வெந்தயக்கீரை இப்போ மார்க்கெட்டில் பக்கத்தில் கிடைக்கிறதே இல்லை எனக்கு. அதனால நான் வீட்டிலையே நான் வெந்தயக்கீரையை ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து கீழே போடுறதுக்கு தரையில் இடம் கிடையாது. அதனால ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவரில் தான் போட்டிருந்தேன். வெந்தயத்தை ஊற வச்சு போடல, நான் அப்படியே தான் தூவி விட்டுருந்தேன். நல்லா வளர்ந்துருந்தது. இந்த காற்றுல கொஞ்சம் சரிஞ்சிட்டு அதில் இனிமேலுக்கு இதை பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நல்லா பிடுங்கிட்டேன். இப்போ வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சத்தை நல்லா ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் ஒரு பல்லாரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப சத்துள்ளது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்ணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டு வெட்டி வச்ச பல்லாரி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த அளவுக்கு வதக்கிட்டு கீரையை போட்டு வதக்கிக்கலாம். கீரை நல்லா மணமாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து மஞ்சள், வத்தல் பொடி, சீரக பொடி போட்டு வதக்கிக்கலாம். எல்லாம் மசாலா வெந்ததும் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கூட ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் இப்போது முட்டை வெந்ததும் இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான். இது சாதம், சப்பாத்தி எதோட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.